கோயிலை புத்த விகாரையை கட்டுவாங்க. ஜெயில் போன்ற அமைப்பு ஒரு கோயிலும் இருக்குது. அந்த கண்டுகளை எல்லாம் வெளியால் எடுத்து சிற்பம் ஒன்று செய்து வச்சிருக்காங்க. சர்ச்சிங் டீம்னு சொல்லி ஒரு டீம் இதுக்குள்ள சிறை சாப்பாடு கூட வைக்கக்கூடாது. இது இந்த மரத்துக்குள்ள இருந்து வருது போல. என்ன ஒரு ஆள் படுத்துட்டார். ஒரு ஷூ இருக்குது. இந்த தண்ணி சட்டப்படி உண்மையா அதான் இந்த கொடியெல்லாம் படர்ந்து போயிருக்கு. அதுல 18 படி தெரியுது.
அந்த இடத்த விட்டு போகவே மனசு இல்லை இருக்கு. சுற்றி காட்டுங்க எப்படி இருக்கிற இடம்.
கேம்ப் இருந்திருக்கு.
நல்ல குளுமையான இடமா இருக்கு.
சொப்பு இடம்னு சொல்லி கூடுதலாக இந்த படகெல்லாம் சண்டைகளுக்கு. ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக கற்கோளம் என்ற இடத்துல நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பருத்துறையில் உள்ள பகுதி உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இராணுவம் கிட்டத்தட்ட 1995ஆம் ஆண்டில் இருந்து தண்டை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்த ஒரு சிறிய பகுதி இராணுவ முகாம் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் இவ்வளோ காலம் எடுத்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா முகாம்கள் என்று எடுத்திருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலான கட்டடங்கள் மக்களுடையதாக இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இராணுவமும் நிறைய கட்டடங்களை அமைத்திருக்குது. போகிற இவங்க விட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அதை இடிச்சும் இருக்கிறாங்க. அது அப்படி இருக்க இன்னும் ஒன்று நடந்து கொண்டிருக்குது. நாங்களெல்லாம் யோசிக்கிறோம், அனுர அரசாங்கம் வந்து காணிகளை விடுவிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வடக்குல உள்ள 5940 ஏக்கர் கடற்கரையை அண்டித்த பகுதி பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் அரசு உடைமையாக்கி இருக்குது. அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். ஏன்டா நாங்கள் நார்மலாக வீடியோ போடும்போது அரசாங்கம் காணியை விடுவிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே மக்கள் எல்லாமே யோசிப்பீங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தமிழர்களிடம் தமிழ் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு தான் இருக்குது. இதை நான் இந்த இடத்துல குறிப்பாக ஏன் சொல்லிக்கொள்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீடியோ போடும்போது ஒழுங்காக போடணும். சில தகவல்களை நாங்கள் தெரியாமல் போடும்போது அது வேறு மாதிரியெல்லாம் போய் மக்களிடம் சேருது. அதனால தான் இதை சொல்லிக்கொள்கிறேன். சரி, எது எப்படி இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இராணுவ முகாம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கட்டடங்கள்லாம் என்னமா இருந்தது, எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். இந்த இடம் தான் இராணுவம் இப்போ விடுவிச்சுட்டு போன இடம். பாருங்க, இதில் ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. தொடர்ந்து வந்தோம்னா ஆயுதம் போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த உருவங்கள் செய்து வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டு இப்போ எப்படி இருக்குது, ரெண்டு பக்கமே வச்சுருந்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருந்திருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே கொடியேற்ற இடமும் இருக்குது பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல நிறைய தென்னைகள் இருக்குதுன்னு காணலாம். அப்படியே கொடுத்துட்டு போயிருந்தாலும் பிரியோசனமாக இருந்திருக்கும். பாருங்க, சாடிகளுக்குள்ள இருந்த கண்டுகளை எல்லாம் வெளியால் எடுத்து போட்டிருக்கிறாங்க. எப்படி இருந்த வீடுகள் நிலைமையை பாருங்க. நல்லா இருந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த நிலைமையில தான் இருந்து கொண்டு இருக்குது.
தொடர்ந்து உங்களுக்கு என்னமென்னு சொல்லிக்கொள்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், அரச மரம் இருந்தால் சிங்களவர்கள் பக்கத்திலேயே புத்த கோயிலை புத்த விகாரையை கட்டுவாங்கன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு பக்கத்தில் அரச மரத்தை வச்சு அதுக்கு பக்கத்திலேயே சிறிய ஒரு புத்த கோயிலை கட்டியிருக்கணும். போகும்போது எல்லாம் உடைத்து எடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. தொடர்ந்து இங்கால எல்லாம் வீடுகள் இருக்குது. இதில் மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு போயிருக்கலாம், இல்லாட்டி மக்கள்கிட்ட கையளிச்சிட்டு போயிருக்கலாம். எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதுலேயும் ஒரு பில்டிங் ஒன்று இருந்திருக்குது. இது கிட்டத்தட்ட ஜெயில் போன்ற அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சுவர்களின் அளவை பாருங்க, எவ்வளவு பெருசாக இருக்குன்னு சொல்லி. ஆஃபீஸாக பாவிச்சிருப்பாங்களோ இல்லாட்டி ஜெயிலாக வச்சுருப்பாங்களோ தெரியல. இது ஒரு நாய் ஒன்று கூட நிற்கிது பாருங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து வெளியால் போகலாம். தொடர்ந்து நாங்கள் வெளியால் வரும்போது அதில் ஆலமரம் எல்லாம் நிற்கிது. அதுகளையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது ஆலமரங்களை. இதில் ஒரு ஆலமரம் நிற்கிது. இப்படி இந்த இடத்துல நிறைய ஆலமரங்கள் நிற்கிது. தூரத்துல எல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த இடம் இந்த நிலைமை தான் இருக்குது. இந்த இடத்துல சின்ன தடாகம் ஒன்றும் அமைச்சு வச்சிருந்திருக்கணும். இதில் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், ஆலமரத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலும் இருக்குது. அந்த கோயிலை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல அழகான கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. மேலே வேப்பிலைகள் எல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. உள்ளுக்கு பிள்ளையார் எல்லாம் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, ஐயப்பன் சொல்லி எல்லா ஃபோட்டோஸும் இருக்கு. அங்கால எல்லாருக்குமே பிடிச்ச எங்கண்ட ஆஞ்சநேயரும் இருக்கிறார். தொடர்ந்து முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புத்தருடைய படங்களையும் இந்த இடத்துல வச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு கட்டடம் ஒன்று அமைத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வடிவில் பார்த்தீங்கன்னா இதை வச்சிருக்கணும். இந்த இடத்த பாருங்க, முழுக்க முழுக்க மணல் பிரதேசம். அந்த இடத்துல பாருங்க ஒரு போட் ஒன்று இருக்குது, ஒரு பழைய போட் உண்டு. கூடுதலாக இந்த படகெல்லாம் சண்டைகளுக்கு பாவித்திருக்கலாம். பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. காலப்போக்கில் இந்த போட்டை கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. தொடர்ந்து அதில் நாங்கள் கோயிலை பார்த்துருப்போம். அதுக்கு அருகாமையில் இதில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. உள்ளுக்கு இராணுவத்தினருடைய சீருடைகள் எல்லாம் இருக்குது.
பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இராணுவத்தின் சீருடையில் இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இது சிறைச்சாலை. இதில் பாருங்க, நிறைய போட்டுகள் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சர்ச்சிங் டீம்னு சொல்லி ஒரு டீம் இருந்திருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள சிறைச்சாலையும் இருந்திருக்குது. அந்த போட்டுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வத்தப்பழ தோட்டம் பார்த்தீங்கன்னா செய்திருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல நிறைய காய்களை காணக்கூடிய மாதிரி இருக்கு. நான் தொடர்ந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதில் பாருங்க காய்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் பாருங்க காய்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான பெரிய காய் ஐஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்காலையும் தோட்டம் செய்திருக்காங்க. நான் தொடர்ந்து போய் பார்க்கலாம். இங்கால எங்கண்ட யூடியூப் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பத்தாப்பழத்தை உடைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கீங்கன்னா என்ன இது வெள்ளை கலர் இருக்கு?
போனாஸ் வந்து வத்தாப்பழம் ஆக வேண்டாம்னு சொல்லி ஆஞ்சு பாருங்க எப்படி இருக்கு. காயாக இருக்கு, ஆனால் நல்லா இனிக்குது.
இங்க
நான்
இனிக்குதா?
பாத்தீங்கன்னா எங்கண்ட
ஓ
தாங்க, இன்னைக்கு தானே சாப்பிடல.
நண்பர்கள் வந்து சின்ன சின்ன வித்தியால செய்யணும். இங்க இருந்த இருக்கிறதுலே பெரிய வத்தாப்பழமான
இதை சாப்பிடுங்க.
இது ரெண்டை உடைக்கணும். என்ன இருக்கு இது?
பிடுங்கி வந்து எங்க நண்பன் பாம்பு குட்டி இப்போ சாப்பிட்டுச்சாதான்
எப்படி எப்படி சாப்பாடே கூட வைக்க கூட நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
இனிக்குது. நான்
எங்களுக்கு நம்ம சாப்பிட்டா சமைக்காது. சாதம் ஜண்டா ஜண்டா ஓடுது.
உடைச்சு தரேன், வாயை வச்சு கடிச்சு இப்படி. தொடர்ந்து இதுலேயும் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த கட்டடத்தையும் பார்க்கலாம். இதுவும் ஒரு பெரிய ஒவிஸாக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க என்னம்மா இருக்குன்னு சொல்லி. இதில் நடந்து போகிறதுக்கு சின்ன பாலம் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. கீழே தண்ணி விடுறதாக்குமா?
இதால தண்ணி விடுற மாதிரி செஞ்சிருப்பேன். எனக்கு அந்த கடற்கரை இருக்க அந்த கண்டல் மரம் இருக்கு.
இதுலேயும் செய்திருக்காங்க என்ன? ஓ ம் உள்ளுக்கெல்லாம் பாருங்க என்னம்மா இருக்குன்னு சொல்லி. I think இது ஒரு லைவ் கிச்சனாக இருந்திருக்கும் பாருங்க. ஓம் கைஸ், இது ஒரு கேன்டீன் இல்லை லைவ் கிச்சன் அப்படி இருந்திருக்கும். தொடர்ந்து இங்கே சிவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் ஒன்று செய்து வச்சுருக்காங்க. அது சீமந்தால ஒரு ஜானி உண்டு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் ஒரு ஆள் இருந்து வார மாதிரி, அரசரோ போராளியோ ஒரு ஆள் இருந்து வார மாதிரியான ஒரு படம் உண்டு. வண்டோ குளவியோ அதில் எல்லாம் பறந்து கொண்டு இருக்குது. இது இந்த மரத்துக்குள்ளே இருந்து வருது போல என்ன
மரத்துக்குள்ள இந்த வண்டு ஒரு காலம் எப்படி வராது?
நிறைய நிற்குது.
பெரிய குளவி ஆள் மாறுவோம்.
சரி, நாங்கள் வலிக்கிறது பெட்டர் ஒரு இடக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனாக தான் பாவிச்சு இருக்கிறாங்க.
இது வண்டு இல்லை, நாங்கள் வண்டுன்னு சொல்றது பெரிய, ஆமாம் பெரிய குளவிய பாருங்க. குளவி வண்டண்டா வித்தியாசம் தெரியும்.
சரி சரி, நாங்கள் வலிக்கிறது பெட்டர்வே. உள்ளுக்கு இந்த இன்னும் வருது, நிறைய வருது.
ஓ இது கடிச்சு கடிச்சு விட்டுரும்.
நாங்கள் வந்தால் பிறகு தான் என்னமா பறக்குதுன்னு சொல்லி பாருங்க ஐஸ்.
அது கிட்ட ஜூம் பண்ணி காட்டு. வண்டு இல்லை.
ஒரு ப்ளூ கலர் அடிக்குது என்ன?
ஓ ப்ளூ கலர் அடிக்குது. வண்டு கருப்பா இருக்கு.
போய் வாங்க போவோம் வாங்க நிக்கோனா.
உங்களுக்கு இது என்ன உயிரினம்னு தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இது ஒரு ஒரு சோடு ஷூ இருக்குது, விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த இடத்த பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கின இடம்னு சொல்லி நினைக்கிறோம். இதில் மெத்தைகள் எல்லாம் இருக்குது. பெரிய ஹோல் மாதிரி ஒரு ஷேப்பில் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல பனை மரங்கள் எல்லாம் நிற்குது, இங்கே தென்னை எல்லாம் நிற்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. இந்த பாத்ரூம் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சரி, தொடர்ந்து நான் அங்காலையும் போய் பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய பனைகள் இருக்குது. அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த துப்புரவாக வச்சுருந்துருக்குறாங்க. கீழே முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா பாட்டுகள் எல்லாம் பாடி மேபி யூஸ் பண்ணி இருக்கலாம், எனக்கு ஒழுங்காக தெரியாது, ஜஸ்ட் சொல்லிக்கொள்கிறவங்களுக்கு. அங்கால பாருங்க, அங்கே ஒரு பில்டிங் ஒன்று இருந்திருக்கு, அதையும் முடிச்சிருக்கிறாங்க. காலப்போக்கில் அழிவடைஞ்சிச்சா இல்லாட்டி இடிச்சாங்கன்னு சொல்லி ஒழுங்கா தெரியல. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் பில்டிங்கள் இருந்திருக்குது. காலப்போக்கில் அதெல்லாம் அழிவடைஞ்சிட்டுது. அதெல்லாம் இந்த கொடியெல்லாம் படர்ந்து போயிருக்கு. அந்த இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நினைக்கிறேன் மக்கள்கிட்ட கோயிலாக இருக்குமென்னு சொல்லி. இந்த கோயிலை தண்ணியை குடிக்கலாம், அது கிணறும் இருக்குது. காய்ஸ், அது ஐயப்பன் கோயில். 18 படி வச்சிருக்காங்க. சட்டப்படி இடம் உண்மையா சொல்லி வேலை இல்லை, வேற லெவல்.
என்ன ஏன் அப்படி மரம் தானே
அதான் மரம் நிற்கிற இடங்கள்லாம் சும்மா குளிர்மையா இருக்கு. இப்போதான் மரங்களையும் அழிக்கிறாங்களே.
இந்த பகுதியை பாருங்க எப்படி இருக்கு. ஒரு அமைதியான ஒரு சூழல், ஒரு தரமே இல்லை இந்த பகுதியில்.
ஆ ஆள் முகம் எல்லாம் கழுவு.
கடற்கரையில் சுத்தமான தண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
சுத்தமான தண்ணியா?
சுத்தமான தண்ணி சொல்லல, ஆனால் நல்ல தண்ணி.
ஆ குடிக்கலாமா?
குடிக்கிற வேலை வரைக்கும் இல்லை.
இங்கே ஐயப்பன் கோயில் எல்லாம் இருக்குது. இது இராணுவத்தின் கோயிலான்னு சொல்லி எனக்கு ஒழுங்கா தெரியாது.
ஆனால் தண்ணி கூட இல்லை.
கூடுதல் மக்கள் இருக்கத்தான் சான்ஸ் இருக்குது. என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பக்கத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் கடல். இந்த கடற்கரைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிணறு உண்டு கோயிலோட சேர்ந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயில். அதுல 18 படி தெரியுது. அதை தான் சொல்ற ஐயப்பன் கோயில்னு சொல்லி. இந்த இடத்துல நல்ல கிணறு ஒன்று இருக்குது. தண்ணியை குடிச்சுப்பா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. முதல்ல குடிச்சுன்னா
நான் தான் தண்ணியை டெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கேன்.
அதான் நல்ல நல்ல தண்ணி.
3 ஆள் உப்பு தண்ணி குடிக்க டெஸ்ட் பண்ணி.
இப்போ அடிக்கிற வெக்கைக்கு இந்த தண்ணி சட்டப்படி உண்மையா வேற லெவல்.
என்ன ஆலயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா
இந்த இடத்துல நடந்து வந்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த இருக்கிறோம். ஏன் நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம்?
இது கோணமான நோக்கத்துக்கு நாங்கள் வேற இல்லை இந்த இடத்துக்கு. ஏன்டா சரியான வெயிலுக்கால தான் இந்த கேம்பை வந்து வீடியோ எடுத்துன்னு வந்து நாங்கள் வந்தோன்னு ஒரு உண்மையை கடவுள் தந்த மாதிரி ஒரு கிணறும் இருந்தால் நல்லா தண்ணி குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு போகவே மனசு இல்லை இருக்குது. சுற்றி காடுங்க அப்படி இருக்கிற இடம்.
சட்டப்படி இருக்கு காய்ஸ். பாருங்க என்ன மாதிரி இடம் இருக்குன்னு சொல்லி. பக்கத்துல கோயில், ஒரு அமைதியான இடம், ஒரு சொர்க்கம் மாதிரி தான் இந்த இடம் சொல்ல போனேன்.
காற்று தான் நல்லா இருக்குது. நான்டா இல்லை இப்போ பாய போட்டு படுத்துரு
நல்ல காத்தோட்டம்,
நல்லா இருக்குங்க.
என்ன மாதிரி இருக்கு?
ஆனால் இதில் இருக்கிற
நல்ல காத்தோட்டமாக இருக்குது. நல்ல குளிமையான இடமா இருக்குது. அதோட
சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் படுத்துட்டு வரேன்.
இங்க ஒரு ஆள் படுத்துட்டார்.
ஆனால் கடற்கரை என்ன, கடற்கரை வந்து கூட வெக்கையாக இருக்கும்னு சொல்லுவாங்க, சரிதானே?
செம இடம் கைஸ்.
ஆனால் இப்போ இந்த இடம் இது பக்கத்தில் கடற்கரை, அந்த அதில் சூம் பண்ணி காட்டுங்க, மணல் எல்லாம் தெரியுது. அப்படியே பக்கத்தில் கடற்கரை, கொஞ்சம் தூரம் போனால் கடற்கரை. ஆனால் காற்று நல்ல குளிர்.
தண்ணி நல்ல தண்ணி வருது.
ஓ
சட்டப்படி தண்ணி என்ன, அதே மாதிரி குளிர்மையாக இருந்த தண்ணி.
ம். ஓ, குளிர்மையாவோட இந்த உப்பு, அந்த உப்பு இடத்துல இருந்தாலும் அந்த உப்பு தன்மை இல்லாத தண்ணி.
அதுதான் நிறைய பனை மரங்கள் எல்லாம் இருக்குது.
பக்கத்தில் கடல்.
ஒரு வித்தியாசமான சூழல் உண்டு. கிட்டத்தட்ட பூநகரி மாதிரி இருக்குன்னு இல்லையா?
ஓ, அதில் தண்ணி ஒரு 4 அடியில் தண்ணி வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன கிணறு.
ஓ கொஞ்சம் அதான் சின்ன கிணறு கைஸ். பார்த்தா இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அடி 5 அடிக்குள்ள தண்ணி என்ன செம. இதுல பாருங்க, ஒரு கட்டடம் ஒன்று இடிக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டடங்களோட தூண்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கம்பிக்கு பதிலாக தண்டவாளங்களை பாவிச்சிருக்கிறாங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்டவாளங்கள், அதைத்தான் பாவித்து இந்த தூண்களை அமைச்சிருக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கட்டடம் ஒன்று இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆலமரம் இருக்குதையும் காணலாம்.
ரெண்டு மரம்
இந்த பனையை சுற்றி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆலமரம் முளைச்சிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது.
மரத்தோட ஒட்டிட்டு வேரோட முளைச்சு.
தொடர்ந்து இங்கால ஒரு கேம்ப் ஒன்று இருந்திருக்குது. பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி கேம்ப் இருந்திருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு உண்டு, அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். பக்கத்திலேயே தண்ணி, உங்களுக்கு மீன்கள் எல்லாம் நிற்குது. மீனெல்லாம் ஓடிட்டு, மீனெல்லாம் ரெண்டாவது ஓடிட்டு.
இந்த கேம்பில் என்ன போகுதான்னு அப்போ அதால் அந்த பிரதேசங்களை வந்து கண்காணிக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு கொட்டில் மாதிரி
போட்டாங்க.
தொடர்ந்து அங்கால இன்னும் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது.
தெரியல, பேடெல்லாம் செஞ்சிருக்கேன். தெரியல.
இங்கெல்லாம் எரிச்சு விட்டுருக்குறாங்க பத்தைகளை எல்லாம். இதுலேயும் ஒரு கட்டடம் உண்டு. தண்ணி டேங்காக கட்டியிருக்கீங்கன்னா பிறகு பார்த்தீங்கன்னா டேங்க் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க போல. இது தொடர்ந்து வந்தால் இங்கால தென்னன் தோப்பு இருக்குது, சின்ன தோப்பு உண்டு. தோப்புன்ற விட தோட்டம் உண்டே சொல்லலாம், தென்னந்தோட்டம் உண்டு. இதில் உள்ள இளநீகளை எல்லாம் பறித்து குடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. தொடர்ந்து அதுலேயும் இராணுவத்தினர் குளிக்கிற இடம் ஒன்று இருக்குது. பாருங்க, சொப்பு இடம்னு சொல்லி ஒரு இயற்கையான இடம் உண்டு. பேர் இடம் பாருங்க, தண்ணிகள் அடிச்சு விட்டுருக்குறாங்க. எங்கள் உடுப்பெல்லாம் துவைக்கிற இடம் இருக்குது. இப்படி தொடர்ந்து அங்காலையும் பில்டிங்கள் எல்லாம் இருக்குது. இங்கால அந்த கடற்கரை அண்டிய பகுதிகளில் வளர்ற தாவரங்கள் எல்லாம் இதில் வளர்ந்துருக்குது காணலாம். இந்த செங்கற்களில் நாங்கள் கட்டடங்கள் அமைக்கும் போது சரியான குளிர்மையாக இருக்கும். இந்த கேம்பை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் ஒரு 360 டிகிரியில் இந்த கேம்ப் எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க. தனித்தனி தான் காட்டினேன். ஸோ சுற்றி பாருங்க இந்த கேம்ப் என்னமா இருக்குன்னு சொல்லி. அதான் என்ட்ரன்ஸ். நாங்கள் அப்போ வந்த அதால் தான் வந்து நாங்கள்.